எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப நேரம் பேச முடியாது ஏன்னா எல்லோரும் கொஞ்சம் நேரம் தான் பேசணும் நான் இந்த படத்துக்குள்ளே நான் தான் கடைசி வந்தேன் எல்லோருமே கேஸ்டிங் இது பண்ணிட்டாங்க கடைசி நேரத்தில் தான் என்னையே கூப்பிட்டாங்க அப்போ துரை செந்தில் சார் கதை சொன்னார் இரா சரவணன் மூலமாக தான் சொன்னார் இந்த படம் பண்ணுங்கள் நான் கதை கேட்டேன் கேளுங்கன்னு என் நண்பர் இரா சரவணன் சொன்னார் அப்போ அவரோட ஆஃபீஸில் உட்காந்து கதை கேட்டேன் டேரக்டர் சொல்லிகிட்டு இருந்தார் சொல்லி முடித்த உடனே கதை நல்லா இருக்கா நல்லா இல்லைனா யாரும் கேட்கல ப்ரொடியூசர் அப்படியே ஒரு தட்டோடு வந்தார் ஆப்பிள் ஸ்வீட்ஸு எல்லாத்தையும் எடுத்து குமார் ப்ரொடியூசர் வந்து சார் இந்தாங்க சார் இல்லைப்பா அந்த படத்தை பற்றி சில டவுட்டு இல்லை சார் நல்லா இருக்குது சார் ஃபோட்டோ எடுத்தாங்க இது பண்ணாங்க என்ன நடந்ததுன்னு எனக்கு புரியவே இல்லை எல்லாம் நினச்சிட்டாங்க கடைசி நேரத்தில் நான் மாட்டேன் டைரக்ஷன் பண்ண போறவேன் வேற சொல்லிட்டு வந்த மாட்டேன் அப்படிலாம் சொல்லுவேன்னு நினைச்சு ஏ எப்படியாவது கேளுங்க கடைசியாவது படம் ஒரு ஒருத்தண்ட கதை சொல்லியிருக்கீங்க கதை நல்லா இருக்கா இல்லையான்னு கேளுங்க இல்ல சார் இருந்தாங்க சார் பிடிங்க சார் போட்டோ எடுங்க போட்டோவும் எடுத்துட்டாங்க எதுவுமே பண்ண முடியாத மாதிரி ஒரு லாக் பண்ண மாதிரி சுத்தி பண்ணிட்டாங்க ஆனா ஒன்னு எல்லாமே நினைச்சாங்க ஆனா குமார் ப்ரொடியூசர் நினைச்சாரு நான் பண்ண மாட்டேன் பண்ண ஏதாவது மனசு மாறிடுவேன் நினைச்சு எல்லாம் பண்ணாங்க ஆனா நான் கதை கேட்க வர்றதுக்கு முன்னாடி இந்த கதை நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ சூரிய காண்டி பண்ணணும் அப்படின்னு நினைச்சுதான் நான் வந்தேன் அந்த ஒரு இதுக்காக தான் இப்போ எல்லாமே வந்திருக்கோம்னா இப்போ வெற்றிமாறன் சார் வந்து சூரிய ஒரு ஒரு ஹீரோவாக வளர்த்து விட்டார் விஜய் சேதுபதி சிவா எல்லாருமே இங்கே உட்காந்துருக்கவங்க எல்லாம் வந்திருக்கும் எல்லாருமே வந்திருக்குன்னா அது சூரியோட கேரக்டருக்காக சூரியோட மனசுக்காக தான் கனியண்ண எல்லாமே வந்திருக்க காரணம் சூரிக்காக மட்டும்தான் அப்போ எல்லாருக்குமே என்ன சூரியக்காக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒன்று இருந்தது அப்போ எனக்கு ஏதாவது சூரிக்கு பண்ணணும் ஏன்னா சுந்தரபாண்டியனுக்கு அப்புறம் நாங்கள்லாம் இப்போ பண்ண ஒரு படம் சுந்தரபாண்டியில் கிட்டத்தட்ட அவர் வந்து சுந்தரபாண்டியில் வந்தால் செகண்ட் ஹீரோவாக அந்த படத்தில் அவர் இன்னொரு ஹீரோவாக ரெண்டு ஹீரோ நானும் அவரும் அப்படி பண்ண ஒரு படமாக அது இருந்தது எல்லாருமே வளர்த்து விட்டது தான் அப்போ எல்லாருமே சூரியன் நல்லா வரணும் எந்த ஈகோ இல்லாமல் சூரியோட வளர்ச்சியில் உண்மையிலே இங்கே உட்கார்ந்துருக்கவங்க எல்லோரும் வராதவங்களும் நல்லா அக்கறை இருக்கும் ஏன்னா சூரிய எல்லாருக்குமே பிடிக்கும் அந்த கேரக்டர் எல்லாருக்குமே பிடிக்கும் ஸோ அதனால தான் அந்த படம் வந்து சூரியக்காக பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நான் அந்த படத்துல பண்ணேன் ஸோ இந்த படம் ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு நான் படம் எனக்கு அதுக்கப்புறம் தான் போட்டு காமிச்சாங்க ரொம்ப நல்லா வந்திருக்கு ஸோ டைரக்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் கேமராமேன் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்